இதை நல்ல வெள்ளி என்று சொல்லுகிறோம், குட் ஃப்ரைடே, தலைவெள்ளி என்று சொல்லுகிறோம், பெரிய வெள்ளி என்று சொல்லுகிறோம். ஏனென்றால் நம் ஆண்டவர் இயேசு நமக்காக உயிர் விட்ட அந்த மாபெரும் அன்பை நாம் இன்றைக்கு நினைவு கூறுகிறோம். இந்த விழாவை நாம் கொண்டாடுகிற இந்த வேளையிலே முதலில் இதை நாம் ஒரு துக்கத்தின் நாளாக பார்க்கக்கூடாது, சரிங்களா? இது ரொம்ப சோகத்தில் இருப்பதற்கான நேரம் இது இல்லை. நம்முடைய பரிதாபங்கள் அது கடவுளுக்கு வேண்டாம், அது இல்லை. இன்றைய நாள் இந்த ஆடை என்கிறது என்ன கலரு? இதுக்கு என்ன அர்த்தம்? வெற்றியின் அடையாளம், சரிங்களா? இன்றைக்கு கடவுள் நம்ம எல்லாரையும் மீட்டு ரட்சித்த புனிதமான நாள். ஆகவே நம்ம எல்லாரும் சந்தோஷப்பட வேண்டிய நாள். இந்த நாள் என்று ஒன்று இல்லைன்னா நம்ம எல்லாருக்கும் மீட்பு கிடையாது, இல்லையா? ஆகவே மீட்படைந்த நாள் இது, மீட்பை நாம் பெற்றுக்கொண்ட நாள். ஆகவே அதை நாம் நெக்குருக நினைவு கூர்ந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லக்கூடிய அழகான ஒரு தருணமாக இந்த நாளை நாம் பார்க்க வேண்டும். இந்த விழாவை, இந்த நாளை சிறப்பிக்கிற வேளையில் என்ன சொல்லலாம் என்று நான் காலையிலிருந்து யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த வாரம் அப்படி சிந்திச்சுட்டே இருந்தேன். அப்படி சிந்திக்கிற பொழுது கொஞ்சம் கடினமான ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்வது நலம் என்று என் மனம் சொல்லியது. நம்ம எல்லாருக்கும் அடிப்படையான ஒரு கேள்வி நம்முடைய ஆன்மீக வாழ்வில் வரும். எல்லாரும் பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை, இயேசு என்னை ரட்சித்தார் அப்படின்ற ஒரு வார்த்தையை மீட்டார், மீட்பர். இந்த வார்த்தையை நம்ம திரும்ப திரும்ப சொல்லுகிறோம். அப்ப கடவுள் என்னை மீட்டு ரட்சித்திருக்கிறார், எப்படி நம்மளை ரட்சித்தாரு அப்படின்னு ஒரு கேள்வியை நாம கேட்க வேண்டும். இயேசு சிலுவையில் இறந்ததனால் நான் எப்படி மீட்படைந்தேன் அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம எல்லாரும் கேட்கணும், அப்படிதானே? இயேசு இறந்ததனால் எனக்கு எப்படி மீட்பு கிடைக்கும்? அவர் ரத்தம் சிந்தியதனால் நான் எப்படி ரட்சிக்கப்பட்டு இருக்கிறேன்? இது ரொம்ப அடிப்படையான ஒரு ஆன்மீக தேடல் இந்த கேள்வி. இது நம்ம கேட்க ஆகணும்னு நினைக்கிறேன். நம்முடைய கடவுள் விண்ணக தந்தை தன் மகனுடைய கஷ்டத்தை, கண்ணீரை, துக்கத்தெல்லாம் பார்த்து, அவர் இரத்த கண்ணீர் வடிக்கிறதை பார்த்து, ரத்தம் சிந்துகிறதையெல்லாம் பார்த்து, அந்த ரத்தத்தை எல்லாம் ருசித்து, ஆ எனக்கு ரொம்ப அழகான பலி இது கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தந்தையாக நாம் பார்த்துவிட, சத்தமாக சொல்லுங்க, முடியாது, கூடாது, சரிங்களா? அப்படி ஒரு மனநிலையை நாம் வைத்துக் கொள்ளக்கூடாது.
அது அல்ல. அப்ப இயேசு சிலுவையிலே இறந்து ரத்தம் சிந்தி அடி வாங்கி அமனமாகி அப்படியெல்லாம் பண்ணதுக்கப்புறம் நாம் எல்லாம் விடுதலை அடைஞ்சிட்டோம் அப்படியா அப்படின்னு கேட்டால் அப்படியும் அல்ல. அப்போ இயேசுவினுடைய சிலுவை பாடுகள் என்பது எனக்கு என்ன விஷயத்தை சொல்லுது, நான் எப்படி ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு இருக்கிறேன் அப்படின்றத நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். கடவுள் நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா புதிய இஸ்ரேலை பற்றி பேசுகிறார், புதிய வானத்தை பற்றி பேசுகிறார், வேற என்ன பேசுகிறார்? புதிய பூமியை பற்றி பேசுகிறார், புதிய ஆதாம் அப்படின்றத பைபிளில் படிக்கிறோம், புதிய ஏவாள் என்கிறத பைபிளில் படிக்கிறோம். சரிங்களா? இயேசு திரும்ப சொல்லுகிறார் யோவான் நற்செய்தியில, மறுபடியும் பிறக்க வேண்டும், பார்ன் அகைன். நிறைய பேர் நாங்களாம் பார்ன் அகைன் கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. மறுபடியும் பிறக்க வேண்டும், இன்று நான் உன்னை ஈன்றெடுத்தேன். சரிங்களா? இன்று நான் உன்னை ஈன்றெடுத்தேன். இந்த வார்த்தைகள்லாம் திரும்ப திரும்ப பைபிளில் வந்து கொண்டே இருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் எங்கப்பா வழிபட போறீங்க? இந்த கோயிலா அந்த கோயிலா, இந்த மலையா அந்த மலையா? அவர் சொல்றாரு, நீங்க கெரிச மலையும் இல்லை, இந்த மலையிலும் இல்லை. ஓகே, எந்த மலை? நீங்கள் இந்த மலையா அந்த மலையான்றதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீங்கள் கடவுளை எப்படி வழிபட வேண்டும்? சத்தமா சொல்லுங்க. நிறைய பேர் வாய் வர மாட்டேதெல்லாம். ஆவியிலும் உண்மையிலும் நீங்கள் கடவுளை வழிபட வேண்டும். அப்போ இந்த மறுபடியும் பிறத்தல், ஆவியிலும் உண்மையிலும் கடவுளை வழிபடுதல் அப்படின்னா என்ன? அப்போ கடவுள் இங்கே ஒரு புதிய வழிபாட்டை நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். சரிங்களா? இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டில் அடிமையா இருந்தாங்க. எத்தனை வருஷம்? 430 ஆண்டுகள் அடிமையா இருந்தாங்க. மோசே இந்த மக்களை அழைத்து கொண்டு நான் போறேன்ட்டு பார்வோன் மன்னன்கிட்ட போய் கேட்கிறார். என்ன கேட்டாரு? கூட்டிட்டு எங்க போக போறாரு அவரு? ஆண்டவருக்கு. அவர் சொல்றாரு ராஜா கிட்ட போயிட்டு, ஐயா எங்க மக்கள்லாம் இருக்காங்க, என் மக்களை அழைத்து கொண்டு என் கடவுளுக்கு நான் வழிபாடு செய்ய போகிறேன். சரிங்களா? பாலை நிலத்திற்கு அழைத்து கொண்டு போய் அங்க என்ன செய்ய போற? வழிபாடு செய்ய போகிறேன், அனுமதித்தாங்க. அதான் கேட்கிறார். அப்போ வழிபாடு, வழிபடுதல், வர்ஷிப், கடவுளுக்கு நாம் செலுத்த வேண்டிய துதி கன மகிமை ஆராதனை.
என்ன அந்த வழிபாடு? அதை தான் இந்த நாளில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தொடக்க நூல்ல 3ஆம் அதிகாரத்தில் அலகைக்கும், சரிங்களா, கடவுளுக்கும் டயலாக் நடக்குது. அப்போ இவர் சாப்பிட்டுட்டாரு. அப்போ கடவுள் சொல்றாரு, உனக்கும் பெண்ணுக்கும் உன் வாரிசுக்கும் அவள் வாரிசுக்கும் என்ன செய்வேன்? பகையை உண்டு பண்ணுவேன். அப்புறம் அவள் வித்து என்ன செய்யும்? உன் தலையை நசுக்கும். பைபிளுக்கு இதான் கரு, சரிங்களா? ஒட்டுமொத்தமான பைபிளுக்கும் ஓகே இங்கே தான் கரு. இதுதான் சவால். இங்கே தான் நன்மைக்கு தீமைக்கும் கடவுளுக்கும் அலகைக்கும் நடக்கக்கூடிய இது பெரிய யுத்தம். அப்போ கடவுள் சொல்றாரு, தீமை ஒழிக்கப்படும், தீமை இல்லாமல் போகும், அலகை இல்லாமல் போகும். அப்படி ஒரு நாள் வரப்போகிறது. அந்த நாள் வரும், அதை செய்வாங்க. என் மகன் வருவான் செய்வான் அப்படின்னு சினிமாவில் டயலாக் சொல்ற மாதிரி கடவுள் சொல்றாரு, உனக்கும் பெண்ணுக்கும் உன் வாரிசுக்கும் அவள் வாரிசுக்கும் நான் பகையை உண்டு பண்ணுவேன். என்மிட்டி இந்த பகைமை நன்மைக்கு தீமைக்கு பகைமை வேணும், சரிங்களா? அதை எதிர்த்து போராட வேண்டும். அப்போ நன்மைக்கும் தீமைக்கும். அப்போ இந்த பெண்ணினுடைய வாரிசு இந்த அலகையினுடைய தலையை என்ன செய்யும்? நசுக்கும். தலை நசுக்கப்படுகிற போது அது இல்லாமல் போகும். அப்போ தீமை என்பது இந்த உலகத்தில் இல்லாமல் போக போகிறது. அப்படி ஒரு விஷயம் நடக்க போகிறது. இதெல்லாம் விவிலியத்தில் பல இடங்களில் நான் படிச்சுட்டே இருக்கோம். அப்போ அப்படின்னா இங்கே கடவுள் ஒரு புதிய வழிபாட்டை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்துகிறார். இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம், அவர்களுக்கிட்ட நிறைய பலிகள் இருந்தது. என்ன பலி இருந்தது? அவர்கள் பொதுவாக எரிபலிகளை செலுத்தினார்கள், சரிங்களா? பலியில் ஆடு மாடு எல்லாம் வெட்டி, சரிங்களா, அதை கொளுத்துனாங்க, எரிச்சாங்க. நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நான் இங்கே இருக்கும்போது ஒரு பாஸ்கா விழாவில் வெட்டப்பட்ட ஆடுகளுடைய எண்ணிக்கை எத்தனை பார்க்கலாம், ஞாபகம் இருக்கான்னு பார்க்கலாம். பாஸ்கா விழாவில் இயேசு காலத்தில் ஒரு பாஸ்கா விழாவில் வெட்டப்பட்ட ஆடுகளின் தொகை எத்தனை? 2000. ஏங்க அவ்வளோ கஞ்சத்தனமாக இருக்கீங்க? 2,50,000 ஆடுகள் வெட்டப்பட்டிருக்கிறது இயேசு வாழ்ந்த காலத்தில் ஒரு பாஸ்கா விழாவில் வெட்டப்பட்ட ஆடுகளோட எண்ணிக்கை எத்தனை? 2,50,000 ஆடுகள் வெட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஆடுகளுடைய ரத்தம் எல்லாம் எங்க சிந்தப்பட்டிருக்கும்? இந்த ஆடுகளுடைய ரத்தத்தை கொண்டு வந்து பலிப்பீடத்தில் ஊத்துறாங்க. அந்த ஆலயம் என்பது நாற்றம் எடுத்திருக்கும், இஸ்ரேல் தேவாலயம். அந்த பலிப்பீடம் என்பது, அந்த சாங்சுரி சொல்லக்கூடியதெல்லாம் நாற்றத்தில் இருந்திருக்க வேண்டும். அத்தனை ஆடுகள் பலி செலுத்தப்படுகிறது, ரத்தம் ஊற்றப்படுகிறது, அங்கு ஈக்களும் அதுவும் இதுவுமாக மொய்த்து கொண்டு இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு இடம்தான் அந்த ஆலயமாக இருந்திருக்கிறது. அப்ப இஸ்ரேல் மக்கள் வாழ்க்கையில பாவ பரிகார பலியை செலுத்தினார்கள்.
யாம் கிப்பூர் அப்படின்னு ஒரு விழாவை கொண்டாடுனாங்க. அப்போ அந்த விழாவை கொண்டாடுகிற போது அவங்க என்ன செய்வாங்க, இதான் ஆட்டுக்குட்டி அப்படின்னா ஒரு ஆட்டுக்குட்டியை வந்து நிற்க வச்சுட்டு அந்த ஆட்டுக்குட்டி மேலே எல்லாரும் கை அப்படி வச்சு எங்கள் பாவத்தை எல்லாம் இதுக்கு மேலே வச்சிடறோம், எங்களை வெட்டுறதுக்கு பதிலாக ஆடை வெட்டிடுறோம்னு சொன்னாங்க. சரிங்களா? எங்களுக்கு பதிலாக ஆடை வெட்டிட்டா எங்கள் பாவம் தீட்டு கழிக்கப்பட்டது, ஆடு செத்து போச்சுன்னா எங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, நான் கடவுளுக்கு எதிராக செஞ்ச துரோகம் என்ன ஆயிடுச்சு, ஒரு புறாவை வெட்டினா தீந்து போச்சு. நீ பொம்பளை குழந்தையை பெற்றெடுத்தீங்களா, எத்தனை நாள் தீட்டு? 80 நாள் தீட்டு. சரிங்களா? 80 நாள் தீட்டு பெண் குழந்தையை பெற்றெடுத்தால். அப்போ 80 நாள் தீட்டு கழிக்கணும்னா நீங்கள் போயிட்டு ஒரு ஆடையோ மாடையோ புறாவையோ கொடுத்துருங்க, உங்கள் தீட்டு கழிக்கப்பட்டது, அவ்வளவுதான். ஆம்பளை குழந்தை பிறந்ததுன்னா எத்தனை நாள்? 40 நாள். 40 நாள் கழித்து நீங்கள் போயிட்டு ஒரு ஆடு புறா உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருங்க. அப்படி கொடுத்துட்டா என்ன ஆயிடுச்சு? நீங்கள் தீட்டு கழிக்கப்பட்டது, அவ்வளவுதான். நீங்கள் செத்து போன பணத்தை தொட்டுட்டீங்க, என்ன ஆயிடுச்சு? தீட்டு ஆயிடுச்சு. தீட்டானா என்ன செய்யணும்? தீட்டு கழிக்கணும். அதற்கு என்ன செய்யணும்? நீங்கள் போயிட்டு தண்ணி தெளிச்சிட்டு வாங்க, எருசலேம் தேவாலயத்துக்கு போங்க, சாமியார் சொல்றதை நீங்கள் செய்யுங்க. ரைட். அப்போ பாவ பரிகார பலிகள், சமாதான பலிகள், நல்லுறவு பலிகள், இப்படி இஸ்ரேல் மக்கள் தங்களுடைய வாழ்க்கையில வழிபாடுகள்ல ஏராளமான பலிகளை செலுத்தினார்கள். அப்போ வாழ்க்கையில பலி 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 பலி, அவ்வளவுதான். ஆடை வெட்டு மாடை வெட்டு, இவ்வளவுதான். இதை செய்துட்டா நீங்கள் பாவங்களிலிருந்து மன்னிக்க ஆயிடுச்சிங்க, நீங்க சமாதானம் ஆயிட்டீங்க, கடவுள் உங்களை ஏற்றுக்கொண்டார். இப்படித்தான் அவங்க கடவுளை அணுகினார்கள். எதுக்கு? கடவுளுடைய அருளை பெற்றுக்கொள்வதற்கு, டு வின் காட்ஸ் ஃபேவர், கடவுளுக்கு நன்றி சொல்லுவதற்கு, செய்த பாவங்களுக்கு பரிகாரம் செய்வதற்கு. சரிங்களா? ஆடுகள் மாடுகள் எல்லாத்தையும் வெட்டி ரத்தத்தை சிந்தி இப்படித்தான் அவர்கள் வழிபட்டார்கள். இதுதான் அவருடைய ரிச்சுவல்ஸ், இதுதான் அவர்களுக்கு வழிபாடாக இருந்தது. அப்போ மீண்டும் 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 ஒவ்வொரு வருஷமும் தலைமை குரு இதை செய்யணும். அவர் ஆடை வெட்டி மாடை வெட்டி என்ன செய்வார்? வருஷத்துக்கு ஒரு முறை அந்த ரத்தத்தை எடுத்துக்கொண்டு யாம் கிப்பூர் விழால அவர் நேராக பீடத்துக்குள்ளே போயிட்டு இருக்கிற பீடம் எல்லாத்தையும் மேலேயும் சந்திப்பு கூடாரத்தில் உடன்படிக்கை மேலே எல்லாம் தெளித்து அதை வெளியே கொண்டு வந்து மக்கள் மேலெல்லாம் தெளிச்சார். வருஷம் வருஷம் செய்யணும், வருஷம் வருஷம் தூய்மைப்படுத்தணும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் பலியாகனா இதெல்லாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இப்படித்தான் இஸ்ரேல் மக்களுடைய வாழ்வில் இப்படிப்பட்ட வழிபாடுகளைத்தான் அவர்கள் கொண்டிருந்தார்கள். இப்போ விவிலியத்தில் விவிலிய கடவுள் நம்மளை பார்த்து சொல்றாரு, போதும் கொஞ்சம் நிறுத்தி கொள்ளுங்க அப்படின்னு சொல்றார்.
இதோடு நிறுத்தி கொள்ளுங்க, எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்றார். என்ன வழிபடுறீங்க நீங்க? உங்களுடைய வழிபாடுகளை நான் அருவருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றார். நீங்கள் வீணையில் இசைத்து பாடுகிற பாட்டு கேட்க முடியல எனக்கு, காதை அடைச்சிக்கிட்டு நான் கேட்க மாட்டேன் அப்படின்றார். நீ விழுந்து விழுந்து என்னை கூப்பிட்டா கூட உன்னை பார்க்க மாட்டேன் அப்படின்றார். உன் வழிபாடுகள் எனக்கு சலித்து விட்டது, அருவருப்பா இருக்கு, எனக்கு உன் வழிபாடு வேண்டாம் அப்படின்றார். இப்பதான் நீங்க புதிய ஏற்பாட்டுக்குள் வருகிற போது எபிரேயருக்கு எழுதப்பட்ட கடிதம் 10ஆம் அதிகாரத்தில் 1வது வசனத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா, எபிரேயருக்கு எழுதிய கடிதத்தினுடைய ஆசிரியர் சொல்றாரு, பழைய ஏற்பாட்டு வழிபாடுகள் எல்லாம் புதிய ஏற்பாட்டில் வரப்போகிற வழிபாட்டினுடைய நிழல். நீங்க அதை நிஜமா பிடிச்சிக்காதீங்க, எல்லாத்தையும் நீங்க அதை பிடிச்சிட்டு அலைச்சிட்டு இருக்காதீங்க. அது இல்லை, இங்க அது நிழல் தான், நிஜம் வேற. நிஜமான வழிபாடு, நிஜமான பலி என்பது வேற ஒன்று இருக்கு, நீங்க அதை கண்டுபிடிக்க வேண்டும். அதுதான் அவர் எபிரேயருக்கு எழுதிய கடிதத்தில் சொல்றார். அதே போல 10:4 எபிரேயருக்கு எழுதிய கடிதம் பைபிள்ல தான் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் அவர் சொல்றாரு, இதை பாருங்க, காளை மாட்டியுடைய ரத்தமோ ஆடுகளுடைய ரத்தமோ உங்களை பாவங்களிலிருந்து விடுவிக்க சக்தி கிடையாது. அவ்வளோ எளிமையா நம்மளை நல்லவங்களை ஆக்குறது, ஆட்டை வெட்டிட்டா நல்லவங்களாயிடுமா? காணிக்கை போட்டுட்டீங்கன்னா சுத்தமாயிடுமா? நாம 40 நாள் நீங்கள் சாப்பிடாம இருந்துட்டா நம்ம நல்லவங்களாயிட்டீங்களா என்ன? ஆயிட்டீங்களா என்ன? ஆயிட்டுனா என்ன? அதெல்லாம் ஆக முடியாது. சரிங்களா? இதுதான் உண்மையான வழிபாடை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும். இது நம்மளை ஏமாத்திக்கிறது, கடவுளை ஏமாத்துக்கிறோம் பல நேரங்களில். இங்கே அவர் ரொம்ப தெளிவாக சொல்றாரு, ஆடுகளுடைய ரத்தம் மாடுகளுடைய ரத்தம் உங்களுக்கு மீட்பை கொடுக்காது. அது உங்களுடைய பாவத்திலிருந்து உங்களை விடுவிப்பதற்கு சக்தி கிடையாது. நம்ம தெளிவா சொல்றார். 50வது திருப்பாடல் நீங்க எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப அழகா திருப்பாடல் ஆசிரியர் சொல்றாரு. இதை பாருங்க, இந்த மாதிரி ரோட்ல மேயிறது, காட்டுல மேயிறது, இருக்கக்கூடிய ஆடு மாடு பசு அது இது எல்லாமே யாருக்குரியது? எனக்குரியது. நான் தான் படைச்சேன். நீ என்ன என்கிட்ட வந்து ஆடை கொடுக்குற? தேவைன்னா நான் எடுத்துக்க மாட்டேனா? எனக்கு எத்தனை ஆடு மாடு அப்படிதான் ருசினா நான் எடுத்து சாப்பிடுவேனே, நீ எதுக்கு எனக்கு? உன்கிட்ட நான் கேட்டேன், உன் வீட்டு ஆட்டையா கேட்டேன். நான் திருப்பி சொல்ல, இந்த வார்த்தைகள் எல்லாம் என் வார்த்தையா நினைச்சிட போறீங்க, என்னடா ஃபாதர் இன்னைக்கு வந்து இப்படி பேசுறாருன்னு. இது பைபிள் அப்படியே இருக்குது. நான் சொல்றேன், திருப்பாடல் 50வது வசனத்தில் நீங்க பாருங்க, ஆடுகள்லாம் என்னுடையது. 50வது அதிகாரம் திருப்பாடல் 8, 9, 12, 13 நிறைய இருக்கிறது. அவர் அதுதான் சொல்றாரு, உங்க வீடு ஆடு மாடு அதெல்லாம் எனக்கு வேண்டாம், இருக்கிறதெல்லாம் எனக்கு சொந்தம். உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் நான் கொடுத்தது, நான் கொடுத்தது நீ எனக்கு திருப்பி கொடுக்குற, அது எனக்கு தேவையில்லை. சரிங்களா? எனக்கு தேவையானதை நான் எடுத்துக்கொள்ளுவேன். அப்ப ஆடுகள் மாடுகள் இவைகளுடைய ரத்தம் எனக்கு வேண்டாம்.
நீங்க திருப்பாடல் 51 வாசிக்க யாராவது 18 19 வாசிக்க பார்க்கலாம். திருப்பாடல் 51 18 19.
சீயோனுக்கு இன்முகம் காட்டி நன்மை செய்யும், எருசலேமின் மதில்களை மீண்டும் கட்டுவீராக. அப்போது எரிபலி முழு எரிபலி எனும் முறையான பலிகளை விரும்புவீர். மேல்
முறையான பலிகள், சரிங்களா? முறையற்ற பலிகளை செஞ்சிட்டு இருக்கிறீங்க, முறையான பலிகள் நீங்கள் செய்ய வேண்டும். என்ன சொல்ல வராரு அப்படின்னா, இஸ்ரேல் மக்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய அந்த வழிபாடுகளை கடவுள் எள்ளி நகையாடுகிறார். அதை ரிஜெக்ட் பண்றார். அது வேண்டாம் அப்படின்றார். சரிங்களா? அது வேண்டாம், அது நிழல். அப்ப நிஜம் எது? நிஜமான வழிபாடு எது? அதுதான் இன்றைக்கு இந்த நாளில் அந்த அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நிஜமான பலி என்பது எதில் அடங்கி இருக்கிறது? நீங்க திருப்பாடல் 40 எடுத்துக்கொள்ளுங்கள். திருப்பாடல் 40 6வது வசன வாசிக்க பார்க்கலாம். நல்லா கவனிக்கிற எல்லாரும். பலிகளையும் காணிக்கைகளையும் நல்லா புரிஞ்சுக்கலாம். பலிகள் காணிக்கைகள் கடவுள் விரும்பல, ரைட்டா? ஓகே, பலிகள் காணிக்கை, நீங்கள் சில ஆடு மாடு அதெல்லாம் அவர் விரும்பல. வாசிங்க.
எரிபலியையும் பாவம் போக்கும் பலியையும் நீர் கேட்கவில்லை.
எரிபலிகள் பாவம் போக்குற பலியை கடவுள் கேட்கவில்லை.
ஆனால் என் செவிகள் திறக்கும்படி செய்தீர்.
ஆனால் இது இந்த ஆனால் என்பது ரொம்ப முக்கியமான வார்த்தை, ரைட்டுங்களா? ஆனால், பட் அதெல்லாம் எனக்கு வேணாம், ஆனால் ஒன்று வேணும். இதெல்லாம் வேண்டாம், வேற ஒன்று வேண்டும். ஆனால் என்ன சொல்றாரு?
என் செவிகள் திறக்கும்படி
என் செவிகள்
செய்தீர்.
திறக்கும்படி செய்து. எப்ப மூடி இருக்குது காது? கண்ணு மூடிக்கலாம், வாய் மூடிக்கலாம், காதை எப்படி மூடுறது? கேட்க செவி உள்ளவன். கேட்கிறவெல்லாம் கேட்கறது கிடையாது. நான் பேசுறத நான் பேசுற மாதிரி நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிறீங்களான்னு கேட்டா அவசியம் இல்லை, சரிங்களா? கேட்கிறவனெல்லாம் புரிந்து கொள்வது இல்லை. இதான் ஏசாயா ஆண்டவருடைய வாக்கு சொல்லுது. நீங்கள் பார்க்கிறீர்கள் ஆனால் பார்க்கிறது கிடையாது. நீங்க கேட்கிறீங்க ஆனால் புரிந்து கொள்வது கிடையாது. You don't perceive. பார்க்கிறீங்க, you don't perceive, understand பண்றது கிடையாது. சும்மா வரீங்க, பூசைக்கு வந்தோம் நானும் எல்லாம் வரேன்ட்டு வர்றது. இங்க அப்பம் உடைக்கப்படுகிறது தான் நடக்கிறது. குருவானவர் இது நம்பிக்கையின் மறைபொருள். அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த பீட வெறுமையா இருக்குது, என்ன அர்த்தம்? ஏன்பா அவரு சாஷ்டாங்கமா விழுந்து கிடக்கிறார், என்ன அர்த்தம்? கண்கள் திறக்கப்பட வேண்டும், சரிங்களா? கண்கள் திறக்கப்பட வேண்டும். நீங்கள் காதிருந்தும் செவிடர்களாய் இருக்கிறீர்கள், கண்ணிருந்தும் குருடர்களாய் இருக்கிறீர்கள். மாத்திக்கொள்ளுங்க. அப்போ இப்படி இருக்கிற இந்த சூழல்ல இங்கே அவர் சொல்றாரு, என் காதுகளை திறந்து விட்டீர். அடுத்த வசனம் என்ன சொல்லுது?
எனவே இதோ வருகின்றேன்.
இதோ வருகிறேன். காதுகளை திறந்து விட்டீர். அடிமைகளுக்கு, மாடுகளுக்கு இப்ப கூட பார்த்தா காதுல ஓட்ட போட்டிருப்பாங்க. அந்த காலத்தில் அடிமைகள் விலங்குகளை போல நடத்தப்பட்டார்கள். ஆகவே அடிமைகளுக்கு காதுகளை தொலை போட்டால் அவர் எனக்கு சொந்தம்னு அர்த்தம். சரிங்களா? எனக்குரியவன் அர்த்தம். அவனை யாரும் விற்க முடியும், வாங்க முடியும், கொல்ல முடியும், அவனை மிஸ்யூஸ் பண்ண முடியும். அது ஒரு பொருள், ஜடம். அப்படி தான் பார்த்தாங்க. இங்க இவர் சொல்றாரு, இதோ வருகிறேன். எதற்கு வருகிறேன்?
என்னை குறித்து திருநூல் சுருளில் எழுதப்பட்டுள்ளது.
என்ன எழுதப்பட்டுள்ளது?
என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
எதனால மகிழ்ச்சி அடைகிறேன்?
உமது
என் உம்முடைய திருவுளத்தை, இதான் ரகசியம்.
நிறைவேற்றுவது.
உமது திருவுளத்தை நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். திருவுளம், காட்ஸ் will, கடவுளுடைய விருப்பம். அதான் பலியிலெல்லாம் மேலான பலி என்பது உம் சித்தம் என் பாக்கியம். இதோ உமது அடிமை உமது வார்த்தையின்படி. அதான் மரியாள் சொன்னது, மிகப்பெரிய உயிருள்ள பலி. இதைத்தான் ரோமையருக்கு எழுதிய கடிதம் 12ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில் வாசிக்கிறோம். கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாய் உங்களை ஒப்பு கொடுங்கள், படையுங்கள். Offer yourself as a living sacrifice. Offer yourself. தூய கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாய் ஒப்பு கொடுங்கள். அப்ப கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலி எது அப்படின்னு கேட்டா, எந்த உடலில் அது வெளியே செலுத்துறது இல்ல பலி, பலி உங்களுக்குள் செலுத்தப்பட வேண்டும். இயேசு நல்ல முன்னுரையில் வாசிச்சாங்க. இயேசுவே தலைமை குருவாயிருக்கிறார், அவரே பலிபீடமாயிருக்கிறார், அவரே பலி பொருளாயிருக்கிறார். மூணாவது தான், நீங்களும் மூன்றாக மாற வேண்டும். அப்ப உயிருள்ள பலியாய் உங்களை ஒப்புக் கொடுங்கள். அப்படி முடியுமா? அப்படி யாராவது வாழ்ந்து இருக்கிறாங்களா இந்த உலகத்தில்? அப்படி ஒரு மனுஷன் இருக்கிறானா கடவுளுடைய விருப்பத்தை மட்டும் நிறைவேற்றுவதற்கு? ஆதாம் கேட்கல, இஸ்ரவேல் மக்கள் கேட்கல, ராஜாக்கள் கேட்கல. எனவே பற்பல முறையிலும் பல்வேறு வகையிலும் முற்காலத்தில் இறைவாக்கினர்கள் வழியாக பேசிய கடவுள், காட்சி வழியாய் பேசிய கடவுள், கனவுகள் வழியாய் பேசிய கடவுள், நாம் வாழும் இந்த இறுதி நாட்களில் தன் மகன் வழியாய் பேசியிருக்கிறார். இன்றைக்கு அந்த மகன், அந்த புதிய ஆதாம் இயேசு கிறிஸ்து சர்வ வல்லவர். இந்த நாள்ல அவர் ஒரு காரியத்தை செய்கிறார். என்ன செய்கிறார்? இந்த உடலில் அவர் முழுக்க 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 கடவுளுடைய தந்தையினுடைய விருப்பத்தை மொத்தமாய் நிறைவேற்றுகிறார். எல்லாம் நிறைவேறிற்று என்று சொல்லுகிறார். தந்தையே, உம் கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லுகிறார். நீங்க பார்த்தீங்கன்னா இயேசுடைய ஒட்டுமொத்தமான வாழ்க்கையிலும் இந்த உடலில் கடவுளுடைய விருப்பம் நிறைவேற வேண்டும்.
இந்த உடல் வேற ஒன்றுக்கு ஆசைப்படுது, இந்த கண்ணு வேற ஒன்று பார்க்க விரும்புது, இந்த காது வேற ஒன்று கேட்க விரும்புது, இந்த இதயம் வேற ஒன்றுக்காக ஏங்கி கொண்டு இருக்கிறது, இந்த உடல் வேறு ஒரு பசியில் இருக்கிறது, நான் என்ற அகந்தை என்னை ஆட்டி படைத்துக் கொண்டு இருக்கிறது. இங்கே நான் என்கிறது என்னை அடுத்தவரை கீழாய் பார்க்க வைக்கிறது. அப்போ இப்படி இருக்கக்கூடிய நான் என் உடலில் கடவுளுடைய விருப்பம் நிறைவேற வேண்டும். அப்படி முடியுமா? அப்படி நடக்குமா அப்படின்னு கேட்டா நடக்கும் அப்படின்னு ஆண்டவருடைய வாழ்வு சொல்லு. அதான் இந்த பெரிய வெள்ளி. இந்த சிலுவையை நீங்கள் பார்க்கிற போது இந்த சர்வ வல்லவரான கடவுள் அம்மனமாய் இருக்கிறார் இல்லையா? இந்த துணி கூட இருந்திருக்குமான்னு எனக்கு தெரியாது. அவர் எவ்வளவு அசிங்கப்படுத்தி இருப்பாங்கன்றது நம்மளை யோசிக்க வேண்டும். ஒரு புழுவை போல் அவர் நடத்தப்பட்டிருப்பார். அவர் அடிப்பட்ட அடிகள் அதிகமாக இருந்திருக்கும், சரிங்களா? அவரை கேவலப்படுத்தி இருப்பாங்க, எச்சில் துப்பி இருக்கிறாங்க, எட்டி உதைச்சி இருக்கிறாங்க, முள்முடி சூட்டி இருக்கிறாங்க, காரி உமிழ்ந்து இருக்கிறாங்க, சாட்டையை பின்னி அடிச்சு இருக்கிறாங்க. அப்படி உடலெல்லாம் பெரிய ரத்த கரைகளாக இருந்திருக்கும், டயர்டாக இருந்திருக்கும். கயபா கிட்ட அனுப்பி விடுறாங்க, ஏரோது கிட்ட அனுப்பி விடுறாங்க, பிலாத்து கிட்ட அனுப்பி விடுறாங்க. ஒவ்வொரு இடமாய் இயேசு அலைகழிக்கப்படுகிறார். அந்த கடைசி நேரங்களில் ஆண்டவர் இயேசு பட்ட பாடுகள் என்பதெல்லாம் மிக கொடுமையாய் இருந்திருக்க வேண்டும். அப்போ அவர் தன்னை நோக்கி, தன்னை காப்பாற்ற வல்லவரை நோக்கி உரத்த குரலில் கண்ணீர் சிந்தி மன்றாடினார். எபிரேயருக்கு எழுதிய கடிதம் 5:7. அவர் கண்ணீர் சிந்தி மன்றாடுகிறார். 5:8 எபிரேயருக்கு எழுதிய கடிதத்தில் துன்பங்கள் வழியாய் இயேசு, இந்த கடவுள், இந்த அவர் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். என்ன கீழ்ப்படிதல்? அப் ஆவுதீரே, அதான் லத்தீன் வார்த்தை. அதற்கு என்ன அர்த்தம்? நான் நீ சொல்றதெல்லாம் கேட்கிறேன் அப்படின்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. கீழ்ப்படிதல் என்றால் உம் சித்தம் என் பாக்கியம் என்று பொருள். கீழ்ப்படிதல் என்றால் நீங்க சொல்ற மாதிரி நான் செய்கிறேன். இயேசு சாப்பிட்ற சாப்பாடு எது? நான் சாப்பிட வேண்டிய உணவு ஒன்று இருக்கிறது. என்ன உணவு? உம்முடைய சித்தத்தை, உம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதுதான் ஆண்டவர் இயேசு உண்ணுகிற உணவு. அதான் உணவு, அதான் அவருடைய வாழ்க்கை. அப்போ கடைசி வரைக்கும், சாகுற வரைக்கும் எவ்வளவு அவமானப்படுத்தப்பட்டாலும், எத்தனை கஷ்டப்பட்டாலும் ஒரு விஷயம் மட்டும் இங்கே நடந்து கொண்டு இருக்கிறது. உம் சித்தம் என் பாக்கியம். இந்த உடல்ல கடவுளுடைய விருப்பம் நிறைவேற வேண்டும். இந்த பாடியில, இந்த ஃபிளஷில், இந்த கண்ணுல, இந்த காதுல, ரைட், இதெல்லாம் என் கடவுளுடைய ஆசை நிறைவேற வேண்டும். கண்ணு என்னது? பார்வை அவருது. காது என்னது? எதை கேட்க வேண்டும் என்று எண்ணுகிறோமோ அது அவருடையது. இதயம் என்னுடையது, அது அவருக்காய் துடிக்க வேண்டும். உடல் என்னது? இந்த உடலில் என் விருப்பம் அல்ல, என் கடவுளுடைய விருப்பம் நிறைவேற வேண்டும். அவருடைய விருப்பம் நிறைவேறணும். அது வலிக்கும், அது கசக்கும், அது கணக்கும். ஏண்டா இந்த கடவுளை ஏற்றுக்கொண்டேன்? நீங்க கதறணும், நீங்க கலங்கணும். என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீ என்று ஆண்டவர் கலங்குறார். அப்பா, இந்த துன்ப பாத்திரத்தை என்கிட்ட இருந்து எடுத்துடு, எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்றார். பயம், பயம் கடவுளுக்கு. எந்த அளவுக்கு? வியர்வை துளிகள் இரத்த துளிகளாய் விழுகிற அளவிற்கு கடவுள் அவ்வளவு கலக்கம் அடைகிறார். ஆனாலும் கூட அவர் என்ன சொல்றாரு? நீங்க விரும்புறது நடக்கட்டும் அப்படின்றார், உங்க ஆசை நிறைவேறட்டும் அப்படின்றார். அன்பியானவர்களே, இதுதான் இயேசுவுடைய பலி, முக்காலத்திற்குமான பலி, எக்காலத்திற்குமான பலி. ஒட்டுமொத்தமான மாந்த இனத்திற்கு பதிலாய், உனக்கு பதிலா உன் இடத்துல நீ சாக வேண்டிய இடத்துல எல்லாருக்குமாக சேர்த்து ஒரு பெர்மனண்டா ஒரு இட்டர்னல் எஸ் அப்படின்றத அவர் சொல்லிட்டார். சரிங்களா? அந்த சிலுவையில் உம் சித்தம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுடைய விருப்பத்திற்காக மட்டும் இந்த உலகத்துல ஒரு மனுஷன் வாழ முடியும் சொன்னா, இதோ நம்ம ஹீரோ ஆண்டவர் இயேசு, அவர்தான் கடவுள், மனித வடிவில் வந்து முடியும் என்கிறதை வாழ்ந்து காட்டி இருக்கிறாரு. இவர் தான் முதல் ஆதாம். இந்த ஆதாமுக்கு பின்னாடி எல்லாரும் ஓடணும். மாதா, அபிரகாம், அவரு இவரு எவரு எல்லாருமே இந்த இயேசுவிற்கு பின்னால் என்ன செய்ய வேண்டும்? இவர் தான் முதல் ஆதாம். மரியாள் இரண்டாவது கடைசி ஆதாம், கடைசி ஏவாள். சரிங்களா? புதிய ஆதாம், புதிய ஏவாள். இவங்களுக்கு பின்னாடி ஒட்டுமொத்தமான உலகமும் அணிதிரள வேண்டும். அதுதான் இந்த நாள். நீங்க அழுவதற்கல்ல, புலம்புவதற்கல்ல, நீங்கள் உங்களுடைய உடலில், உங்களுடைய பார்வையில், உங்களுடைய மனசுல கடவுளுடைய விருப்பம் என்ன என்று நீங்கள் கண்டுபிடித்து நீங்கள் வாழ வேண்டும். தொடர்ந்து நீங்கள் சிந்தியுங்கள். இந்த பலியை தான் கடவுள் இன்றைக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார். இந்த பலிக்கு முன்னால் எல்லா பலிகளும் குப்பை, எல்லா பலிகளும் குப்பையில போட்டார். இனிமே செய்ய வேண்டியதெல்லாம் புதிய குருத்துவம். இதுதான் குருத்துவம். புதிய பலி, இதுதான் பலி. ஆண்டவருடைய விருப்பத்தை நீங்கள் செய்யுங்கள். ஆமென்.